வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தென்றல் காற்று. வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்மை தள்ளி போகும் நினைவுகள், நம்பிக்கை இல்லாத தருணங்கள் பல இருக்கின்றன. ஆனால் ஒரு சின்ன சம்பவம் அந்த நம்பிக்கையை மீண்டும் உயிர்த்தெழுப்பும். இன்று நான் சொல்லப்போகும் கதை ஒரு மனிதனின் நம்பிக்கையை மீண்டும் எழுப்பிய மனதை தொடும் உண்மையான சம்பவம். ஒரு சிறிய ஊரில் ராமு என்ற சாதாரண மனிதன் வசித்தான். வாழ்க்கை அவனுக்கு எளிதல்ல. வேலையில்லாமல் போராடினான். அவனின் உறவுகள் அங்கும் இங்கும் சிதறிவிட்டன. அவன் மனசு முழுக்க இருட்டில் மூழ்கியது. ஒரு நாள் ராமு சிந்தித்தான். கடவுள் இருக்கிறார் என்று நான் இன்னும் நம்புகிறேன். கடவுள் இருந்தால் அதை உறுதிப்படுத்த என்னை நோக்கி ஒரு சின்ன சிக்னல் அனுப்ப வேண்டும். அந்த நாளே அவன் பசியோடு வீட்டிலிருந்தபோது ஒரு பையன் வந்து அவனுக்கு பிஸ்கெட் பாக்கெட் ஒன்றை கொடுத்தான். அண்ணா, என்கிட்ட இரண்டு பிஸ்கெட் பாக்கெட் இருந்தது. அதில் ஒன்றை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளேன். நீங்கள் இதை வாங்கி சாப்பிடுங்கள் என கூறி அவனிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்றான். அவன் அந்தச் சிறிய செயலை பார்த்ததும் கண்களில் நீர் வந்தது. மனசு சத்தமில்லாமல் சொன்னது, இதுதான் கடவுள் எனக்கு அனுப்பிய சிக்னல். இந்த சிறிய சம்பவம் ராமுவுக்கு மேலும் நம்பிக்கையை கொடுத்தது. அவன் வாழ்க்கையின் புதிய பாதையில் அவனது பயணத்தை தொடங்கினான். நாள்கள் பல கடந்து போனாலும் ராமுவோட நம்பிக்கை வளர்ந்து அவனது மனசு அமைதியாக இருந்தது. ஒரு மழை நாள். அவன் வந்த வழியில் ஒரு சிறுமி விழுந்து விட்டாள். அவன் உடனே அவளை காப்பாற்றினான். அந்த சிறுமி அவனை நன்றாக பார்த்துவிட்டு, நன்றி அண்ணா, என்னை காப்பாற்ற அந்த கடவுள்தான் உங்களை இங்கே அனுப்பியிருக்காரு என்று அவனிடம் கூறுகிறாள். இந்த வார்த்தை ராமுவோட உள்ளத்தை முழுமையாக பதறச் செய்தது. அவன் புரிந்து கொண்டான், நான் தேடிய கடவுள் என்னால மற்றவருக்கு உதவி செய்றாரு என்று. சின்ன செயல்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும் என்பதை அவன் உணர்ந்தான். நம்பிக்கை ஒரு சக்தி மாதிரி. அவன் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தது. அவனுக்கு வேலை கிடைத்தது. மனசு அமைதியானது. அவனை விட்டு விலகிச் சென்ற உறவுகள் மீண்டும் அவனை நாடினார்கள்.
ஒரு நாள் ராமு அந்த சிறுமியை மீண்டும் பார்த்தான். அவள் கையில ஒரு பூ இருந்தது. அண்ணா, இது கடவுளுக்கா என அந்த சிறுமி கேட்டாள். அவன் சிரித்துக்கொண்டே கூறினான், இல்ல கண்ணா, இது கடவுளோட உருவமா இருக்கும் உனக்கு என்று. அந்த சிறுமி சிரித்தாள். அந்த சிறுமியின் சிரிப்பில் ராமு கடவுளை கண்டான். அவன் நன்றாக புரிந்து கொண்டான். கடவுள் ஒருபோதும் நேரடியாக வரமாட்டார். ஆனா நம்ம செயல், நம்பிக்கை மற்றும் நல்ல மனசின் மூலம் நம்ம வாழ்க்கையை மாற்றுவார் என்று. வாழ்க்கை எவ்வளவு கடினமானாலும் ஒருபோதும் நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். சிறிய செயல்களான அன்பும் உதவியும் தான் கடவுளை நம் அருகே கொண்டு வரும். நம்பிக்கைதான் கடவுள். கடவுள் இருக்கார்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீர்களா? நீங்கள் கடவுள் இருக்கிறார் என்று நம்பினால் உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ல பதிவிடுங்க. இது உங்கள் தென்றல் காற்று. இந்த உண்மையான மனதை தொடும் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Like பண்ணுங்க, Share பண்ணுங்க மற்றும் Subscribe பண்ணுங்க. நாளை சந்திப்போம் மற்றொரு மனதை தொடும் கதையோடு. நன்றி நண்பர்களே.